ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வாஸ்து தோஷம் நீங்கள் வந்து தாந்திரிக பரிகாரம் அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் வந்து மகிழ்ச்சியாக வாழணும்னு சொன்னால் அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கணும். மேலும் குடும்பத்துடன் வந்து விட்டு கொடுத்து வாழணும். அப்பொழுதுதான் நம்மளால் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதே சமயம் நாம் வந்து வசிக்கக்கூடிய வீட்டில் எந்தவித தோஷமும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து நம்மிடம் வந்து தங்கும். குடும்பத்தில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் ஏற்படாமல் இருக்கும். அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறணும்னு சொன்னாலும் வீட்டில் எந்தவித தோஷமும் இருக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி தோஷம் ஏற்பட்டு இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதை நீக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். ஆலயத்திற்கு நிகராக கருதப்படுவது தான் நாம் வசிக்கக்கூடிய இல்லம். ஆலயத்தில் எப்படி வந்து ஆகம விதிகளை வந்து பின்பற்றி வந்து கட்டுவாங்களோ அதே போல தானே நாமளும் வந்து வாழக்கூடிய வீட்டையும் வாஸ்து சாஸ்திரத்தை வந்து அடிப்படையாக கொண்டு கட்டுவோம். எந்த திசையில் எந்த அறை இருக்கணுன்றதை பார்த்து ஆராய்ந்து கட்டுவதன் மூலம்தான் அந்த வீடு வந்து சிறப்பான ஒரு வீடாக அமையும். அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். ஒருவேளை அந்த வாஸ்து சாஸ்திரப்படி வீடு கட்டவில்லைன்னு சொன்னால் அந்த வீட்டில் வாஸ்து தோஷம் என்பது ஏற்படும். வீட்டை கட்டி முடித்த பிறகு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று சொல்லியும் வாஸ்து நிபுணரை வந்து அழைத்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த இடத்துல வந்து எதுவும் இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது, வீட்டை மாற்றி கட்டுங்க என்று அதிக அளவில் வந்து பண விரயத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. சொந்த வீடாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து நாம் கஷ்டப்பட்டு செய்து விடலாம். வாடகை வீடாக இருக்கும் பட்சத்தில் வந்து நாம் நினைக்கிறது போல் நம்மளோட வீட்டை வந்து மாற்றி அமைக்க முடியாது இல்லையா? சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாஸ்து ரீதியான தோஷங்கள் முற்றிலும் வந்து நீக்குவதற்கு தான் ஒரே ஒரு கைப்பிடி அளவு மண் இருந்தால் போதும். இந்த தாந்திரிக பரிகாரத்தை வாஸ்து நாள் வரக்கூடிய நாளில் வாஸ்து நேரத்தில் செய்ய வேண்டும். ஒருவேளை வாஸ்து நேரத்தில் உங்களால் செய்ய முடியலைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வாஸ்து நாளில் மதியம் பன்னெண்டு மணிக்கு கூட இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரே ஒரு கைப்பிடி அளவு மண் இருந்தால் போதும். அந்த மண் தான் பார்த்தீங்கன்னா குதிரையின் காலடி மண். எந்த குதிரையாக இருந்தாலும் குதிரை இருக்கக்கூடிய இடத்துல குதிரையின் காலடி பட்ட மண்ணை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு வந்து வீட்டிற்கு நீங்கள் வரணும். சரியாக வாஸ்து நேரத்திலேயோ அல்லது வாஸ்து நாள்லேயோ பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு வந்து குதிரையின் காலடி மண்ணை நிலைவாசலுக்கு வெளியே வந்து தூவி விடணும். வேறு எதுவுமே செய்ய வேணாங்க. வாழ்நாளில் ஒரு முறை மட்டும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை வந்து செய்தீங்கன்னாலே போதும், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் வந்து முற்றிலும் நீங்கும். வாஸ்து தோஷத்தை வந்து நீக்குவதற்கு அதிகப்படியாக வந்து பண விரயத்தை நீங்கள் செய்யாமல் இப்படியான ஒரு எளிமையான முறையில் ஒரு கைப்பிடி அளவு மண்ணை வந்து நீங்கள் எடுத்து அதை வந்து செய்து விடலாம் இல்லையா? முழு மனதுடன் நீங்கள் செய்து பாருங்கள், முழு பலனையும் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.